இன்றைக்கி சேப்பங்கிழங்கு குழம்பு பற்றி பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் 150 கிராம் சேப்பங்கிழங்கு, ஒரு தக்காளி வச்சுருக்கேன், ஒரு பூண்டு, ஒரு பச்சை மிளகா, 2 வெங்காயம், ஒரு எலுமிச்சை பழம் சைஸு புளி, தேவையான அளவு கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வறுத்து அரைக்கணும். வறுத்து அரைக்க தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பில் பாதி துவரம்பருப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் தனியா, கொஞ்சமாக பச்சரிசி, மிளகு ஜீரகம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. 4-4 வெந்தயம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்க வேக வைக்கணும். அதில் வந்து தண்ணியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்தது கடாயை சூடு பண்ணி வறுக்க வேண்டிய பொருள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்துக்கோங்க. இதுக்கு எண்ணெய் சேர்க்கக்கூடாது, எண்ணெய் சேர்க்காம வறுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது அரைக்கும் போது உங்களுக்கு தேங்காய் வேணும்னா போட்டுக்கலாம், ஆப்ஷன் தான், போடணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் போட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி காரத்தை நீங்கள் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. நான் வந்து தேங்காய் போடாத தான் செய்ய போகிறேன். கருகாமல் பார்த்து வறுத்துக்கோங்க. வறுத்து கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாயை கீறி வச்சுக்கோங்க. அடுத்தது சேப்பங்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். அடுத்து கடாயை சூடு பண்ணிக்கோங்க. கடாயை சூடு பண்ணிவிட்டு கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச பிறகு பூண்டு சேர்த்துக்கோங்க. அப்புறமா பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இது வதங்கின பிறகு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு அது மேலே லேசாக சால்ட்டு தூவனிங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் தக்காளியை சேர்க்குறேன். தக்காளியை சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூளும் அந்த தக்காளிக்காக கொஞ்சோண்டு சால்ட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து அந்த மிளகாய் காரம் பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் மிளகாய் தூள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா அந்த தக்காளி நல்லா வதங்கிடும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு டைம் கலரி விட்டுட்டு நம்ம வேக வச்ச சேப்பங்கிழங்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். சேப்பங்கிழங்கை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
அடுத்தது கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக நான் வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். வெல்லம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுட்ரை தண்ணி போட்டு நல்லா கரைச்சி கட்டி இல்லாமல் இதில் ஊற்றணும். அடுத்தது அந்த பேஸ்ட்டு ஊற்றின பிறகு குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. அடுத்தது குழம்பு நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கிக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான சேப்பங்கிழங்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.